For safety reasons, please stand behind the yellow line on the platform.
Hi friends, welcome to my Crescent Videos.
Thank you.
Today வந்து பார்த்தீங்கன்னா 7th டே கிளாஸ்க்காக நான் கிளம்பிட்டேன். நான் மெட்ரோ கிட்ட தான் நின்றுட்டு இருக்கேன். நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன் 6th டே வந்து முகூர்த்த ஜடை சொல்லி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அவங்க வந்து 5th டேவே வந்து அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க முகூர்த்த ஜடை எப்படி போடணும்னு சொல்லிட்டு. நேற்று ஃபைனலி வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். நான் முகூர்த்த ஜடை வந்து சக்ஸஸ்ஃபுல்லி நான் போட்டு முடிச்சிட்டேன். ஓகேங்களா? அந்த வீடியோ வந்து நான் கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோடையும் வந்து பார்த்தீங்கன்னா லைக் அதிகமாக போகிறதில்ல. நிறைய பேருக்கு தெரியும், ஒரு வீடியோ வந்து கேப்சர் பண்ணி அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி விட்டுட்டு லைக் வருதா வியூஸ் வருதா எல்லாமே பார்க்கணுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், எல்லாருக்கும் தெரியும். என்னோடய Videos வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னே லைக் பண்ணுங்கள்.
For safety reasons, please stand behind the yellow line on the platform.
நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா தெரியல, கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள்.
Thank you.
சரிங்களா? டே பை டே நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ கேப்சர் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்துட்டு எனக்கு என்னோடய வீடியோஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.
அன்பு கூர்ந்து நடை மேடையிலுள்ள மஞ்சள் கோடு.
சரிங்களா? கஞ்சத்தனமாக வந்து லைக் பண்ணாதீங்க.
Safety reasons, please stand behind the yellow line on.
click பண்ணுறதுக்காக நிறைய யோசிப்பீங்க. ஒவ்வொரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடணுன்னா எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும்.
Thank you.
ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதா நினச்சிங்கன்னா எனக்கு என்னோடய வீடியோஸ்க்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக லைக் போடுவீங்க. சரிங்களா? நீங்கள் லைக் போட்டால் தான் வந்து எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடணும்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியா வரும். அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணிவிடுறேன். இதை வந்து சும்மா நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் புரிஞ்சிக்கோங்க. சரிங்களா?
பயணிகளின் பாதுகாப்பு அறங்களை முன்னிட்டு அன்பு கூர்ந்து நடை மேடையிலுள்ள மஞ்சள் கோட்டுக்கு பின்னால் நிற்கவும்.
கஞ்சத்தனமாக இல்லாமல் கண்டிப்பாக எல்லாரும் வந்து லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் என்னோடய வீடியோஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
நன்றி. For safety reasons, please the yellow line on the platform.
நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் வந்து எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.
Thank you.
ஓகேவா? இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.